கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த NGO காலணி அருகே காமராஜர் சாலையில் வசித்து வருபவர் காலம் சென்ற தங்கராஜ் மனைவி மங்களேஸ்வரி. இவருக்கும் இவர் கணவரின் உறவினர்களான சுதன், விமல் ஆகியோருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. இந்நிலையில் மங்களேஸ்வரியின் மகன் சுஷ்மித் வயது பதினான்கு. இவர் நாகர்கோவிலில் தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளிக்கூடம் முடிந்து வந்ததும் ஏற்கனவே தாயுடன் பகையில் இருந்து வரும் உறவினர்களான முப்பத்தைந்து வயது மிக்க சுதன் மற்றும் விமல் ஆகியோருடன் வயது வித்தியாசமின்றி அவர்களுடன் சுற்றி வந்தார். தாயுடன் பகையில் இருக்கும் சுதன், விமலுடன் மகன் சுஷ்மித் சுத்தக்கூடாது என தாய் விலக்கியும் மகன் கேட்கவில்லை. எனவே இது சம்பந்தமாக தாய் மங்களேஸ்வரி சுசீந்திரம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் ஆதாம் அலி மாணவன் உட்பட இருதரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரணை செய்தார். முப்பத்தி ஐந்து வயது மிக்கவர்களுடன் பதினான்கு வயது சிறுவன் சுற்றக்கூடாது, உன் வயதுக்குரியவர்களிடம் சுற்ற வேண்டும், தற்போது படிப்பில் தான் கவனம் செலுத்த வேண்டும், அம்மா சொல்படி கேட்டு வளர வேண்டும், நன்றாக படித்து என்னைப் போல காவல் நிலையத்தில் போலீஸ் அதிகாரியாக பிற்காலத்தில் வர வேண்டும் என ஆய்வாளர் இருக்கையில் மாணவனை உட்கார வைத்து ஆய்வாளர் ஆதாம் அலி எழுந்து நின்று இன்ஸ்பெக்டர் போல் இல்லாமல் ஒரு ஆசிரியரைப் போல அறிவுரைகள் வழங்கினார். காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு வந்த ஒன்பதாம் வகுப்பு பள்ளி மாணவனை ஆசிரியரைப் போல அறிவுரை வழங்கிய இன்ஸ்பெக்டர் ஆதாம் அலி மாணவரிடம் நடந்து கொண்ட விதங்கள் வைரலாகி வருகிறது.
அடி அட்ரா.
ஆ, எடுத்துக்கிறேன்.
சுரேஷ் விசில் எடுத்து
இந்த பையன்ட்ட ஒரு பேப்பர் கொடுக்க, ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், எழுதி கொடுப்பாப்புல. ஆ, இனிமேல் பெரிய பையன் கூட சேர மாட்டேன், அம்மா பேச்ச கேட்பேன், ஒழுங்கா படித்து
இதை கட் இது இந்த ஆடியோ வேண்டாம்.
இல்ல, அது நல்ல இதுதான், ஆலோசனை தருது.
எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நிலையை அடைவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதான் அந்த பையனால் எழுதி கொடுக்க சொல்லுங்க. எழுதி கொடுத்து அவன் பெரிய ஆள் ஆயிடுவான் அதுக்கப்புறம். சரியா? ரைட், நல்லா இருக்கு, நல்லா இருக்கா? அந்த எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஃபீலிங் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ஃபீலு? ஆ, வெரி குட். ஆ, வெரி குட். ரெண்டு இல்லை, பெரிய என்னோட பெரிய ஆள் ஆகணும்.
இன்ஸ்பெக்டர் ஆவேன்னு சொல்லு.
சரியா? ம், தலைவர் ஃபோட்டோ எடுக்க அப்படின்னா
சார், நாளை செய்தியாகுது.
சரியா?
சரி, ஓகே.
அவன் இனிமேல் தெரிஞ்சிடுவான். அந்த சேர்ல உட்காந்துட்டான்ல, நல்லா இருக்கா?
இவங்களும் சேர்த்து இவங்களும் சேர்த்து.
நீ அவங்களோட சேர்ந்தீங்கன்னா ஆடு வெட்ட போகணும்.
அதில் போங்க.
நீ என் கூட சேர்ந்தீங்கன்னா என்ன செய்யலாம்?